ஈவேரா அண்ணா கருணாநிதி யார்கிட்ட எப்படி பேசணும் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார் பாருங்கள். முதல்ல பெரியார் ரம்ஜான் கூடுதலில் என்ன பேசலான்னு பெரியார் சஜஷன் கொடுத்துருக்கார். பாப்பானுக்கு பயந்தும் முஸ்லீம்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம், அதன் பலனை இன்று அபு அனுபவி அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதிக்க அசிங்கப்பட்டு மலத்தின் மேல் காலை வைத்து நேர்ந்த பழமொழியாக மாறிவிட்டது. மைனாரிட்டிகளுக்கு அளிக்க அளிக்கும் சலுகையும் உரிமையும் துரோகம், பச்சை துரோகம். இதை தான் பெரியார் சொல்லி கொடுத்துருக்காரு உங்களுக்கு. மைனாரிட்டி மீட்டிங்கில் இதை பேசுவாங்களா? தாழ்த்தப்பட்டோர் மாநாட்டில் என்ன பேசலாங்கிறத சொல்லியிருக்கார் பெரியார். பறச்சி புலைச்சி எல்லோரும் ரவிக்கை சட்டை போட ஆரம்பிச்சுட்டா அதனால் துணி விலை உயர்ந்து விட்டது. பள்ளு பறையனெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, அதனால வேலையில்லா திண்டாட்டம். அது சசி இல்லை இங்கே, அதை கேட்கலாம். இது இது இந்த பெரியாரை தான் அவர் சொல்லியிருக்காரு, இவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு என்ன பேச வேண்டும் என்று. தமிழ் மாநாட்டில் தமிழை நான் ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று நாற்பது ஆண்டுகளாக கூறுகிறேன். தமிழ் காட்டுமிராண்டி காலத்து மொழி, தமிழ் ஒரு நியூசன்ஸ், தமிழ் புலவர்கள் பொய்யர்கள், எதிரி, சமூக எதிரிகள். இவரைத்தான் சொல்கிறார் நிர்மலா சீதாராமன் எங்களுக்கு பெரியார் சொல்லி கொடுத்துருக்காரு எப்படி பேசலாம்னு சொல்லி. திமுக மகளிரணி மாநாட்டில் என்ன பேசலாம் அவர்? பெண்கள் சுய சுயேட்சைக்கு கர்ப்பம் கொடிய விரோதி, எனவே பெண்கள் கண்டிப்பாக பிள்ளை பெறுவதை நிறுத்தியே ஆக வேண்டும். ஆண்கள் இரண்டு வைப்பாட்டி வைத்துக் கொண்டால் பெண்கள் மூன்று ஆசை நாயகர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் பெரியார் மண். இந்தி கூட்டணியில் என்ன பேசலாம்னு சொல்றோம். தேசிய காங்கிரசும் காந்தியமும் அழிந்தொழிவது ஏழை மக்களுக்கும் சமத்தன்மத்துக்கும் அவசியம். காங்கிரஸ் அழியணும். அடுத்தது கம்யூனிஸ்ட் பற்றி பொறுக்கி தின்னும் கம்யூ சோ பேசியிருப்பார். அதை பொறுக்கி தின்னும் இந்த கம்யூனிஸ்டுகள் காலித்தனம் பலாத்கா பலாத்கார தூண்டுதல் மூலம் ஒன்றும் முடியாது. திமுக பேரணியில் என்ன பேசலாம்? பெண்டாட்டியை தவிர மற்ற எல்லாத்தையும் கொடுக்குறானே இந்த முன்னேற்ற கத கழகத்துக்காரன், இன்னும் கொஞ்ச நாள் போனால் அதையும் செய்வான் போல இருக்கிறது. இவரை போய் நிர்மலா சீதாராமன்ட்ட இவர் எங்களுக்கு பேச சொல்லி கொடுத்துருக்காருன்னு பதில் கூறுகிறது. எந்த பத்திரிகையும் எந்த அரசியல் கட்சியும் எந்த தலைவரும் உங்களுடைய தந்தை இதை கூறியிருக்கிறார் என்று கூறுவதற்கு தமிழ்நாட்டில் நாதி இல்லை, துக்ளக்கை தவிர. அடுத்தது அண்ணா என்ன கூறியிருக்கிறார் பார்ப்போம். மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கவே செய்யும், அவள் பழிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் திறந்த முனிவனும் அல்ல. இதெல்லாம் வந்து பழைய அந்த காலத்தில் வந்து திமுகன்னா என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு புரியுது, நமக்கு சொல்வதற்கே கூச்சமாக இருக்கிறது. மனைவியை இழந்த நேரு, கணவனை இழந்த பண்டார நாயக்கா இரண்டு மணி நேரம் தனியாக என்ன செய்தார்கள்? இது அண்ணாதுரை.
கருணாநிதி காட்டுமிராண்டி, மலம், தேவடியாள், துரோகி, விபச்சாரி, கைக்கூலி, பித்தலாட்டக்காரன், அயோக்கியன், பூனை, மாடு, குள்ளநரி, காண்டாமிருகத்தோலன், அண்டங்காக்கா, முட்டை, பெரிய கருப்பு, சேவல் காவடி, கோமாளி, கூத்தாடி, பண்டாரம், பரதேசி, ஆக்டோபஸ், காந்தாரி, சூர்பனகை, செல்லாக்காசு, போதை நடிகர், தரகர், மந்தபுத்தி, வேலிதாண்டிய வெள்ளாடு, ஓடுகாலி, புறம்போக்கு, கள்ளத்தோணி, குடிகாரன், வாழமட்டை. இதெல்லாம் அரசியல் எதிரிகளை பற்றி விமர்சனம். இதை தான் வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இவங்கெல்லாம் எப்படி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்கிறார் உதயநிதி. சோற்றால் அடித்த பிண்டங்கள். தமிழ்நாட்டில் இவருக்கு வா ஓட்டு போடலை, அதனால தமிழர்கள்லாம் சோற்றால் அடித்த பிண்டங்கள். இதை பழைய கருப்பையா புக்கு எழுதியிருக்காரு ஒன்று, காப்பி இருக்கா சார்? இங்கே இங்கே ஏதோ வச்சுருந்தேனே. ஆ, திமுக ஆபாசம்னு ஒரு புக்கே எழுந்தார் பழைய கருப்பா. அவர் அங்கேயே போய் சேர்ந்தார். ஆனால் அந்த காலத்தில் என்ன விலை தெரியுமா? அது பதினஞ்சு பைசா தான். இது யாராவது பிரிண்ட் பண்ணி போட்டால் கூட தேவையில்லைன்னு தோணுது எனக்கு. இப்போ வந்து நாய்கறி உண்ணும் நாகாலாந்து மக்கள், இப்போ இப்போ திராவிட மாடல் பேச்சு. இன்றைக்கு யாரோ ஒருத்தன் தமிழ்நாட்டில் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது என்று புலம்பிக்கிட்டு இருக்கானே ஸ்டாலின். உதவாங்க போறாடா, டேய் உட்கார்றா, என்ன பேசுகிற, என்னையா என்னையா நீ மந்திரி தானே, நீ மந்திரி தானே? நாடாளுமன்றத்தில் Dayanidhi Maran, J mummy Modi daddy என்ன உறவு முறை? கிணத்துக்கடவு பொதுக்கூட்டத்தில் வேலையில்லா முடிதிருத்தினர் பூனையை பிடித்து சிறப்பார்கள் என்று ஊடகங்களில் பேசுகிறார். ஆளாக இருந்தாலும் ஆளுநராக இருந்தாலும் என்று திருப்பூர் கூட்டு கூட்டத்தில் பேசுகிறார். மூன்றாம் தர மக்களைப் போல் நடத்த நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா? இந்த பேச்செல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கிறது. இப்போ நடக்குது, அன்னைக்கு நடக்கல. கருணாநிதி கூச்சப்பட்டு செய்த அரசியல் வாரிசு அரசியலை இப்போ கிட்டத்தட்ட பெருமைப்படுற அளவுக்கு ஆயிடுது. வாரிசு அரசியல் தான் செய்கிறோம். யார் வாரிசு? பெரியார் வாரிசு, அண்ணா வாரிசு, கலைஞர் வாரிசு. முதல் ரெண்டு பேருக்கும் வாரிசே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? கருணாநிதி வாரிசு அரசியல் தாங்கிறத ஓப்பனாக, அதாவது பிரதம மந்திரி இங்கே வந்து வாரிசு அரசியலை பற்றி பேசின உடனே நாங்கள் வாரிசு அரசியல் தான் செய்கிறோம் என்று பெருமையாக கூறினார் ஸ்டாலின். ஒரு ஆண்டில் எப்படி தமிழ்நாட்டினுடைய மனசு இன்றைக்கி எப்படி அந்த கட்சி இருக்குங்கிறத பற்றி சொல்கிறேன் கேளுங்க. எங்களை யாரும் புகழ வேண்டாம். அசம்பிளியில் சொல்கிறார், ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சட்டசபையில், நாங்களே எங்களை புகழ்ந்து கொள்வோம். என்ன நடக்கிறது பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பரில் உதயநிதி கண்டிப்பாக என் மாதிரி வருவார் ஸ்டாலின்.
ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திமுகவை தாங்கி நிற்கும் தம்பி உதயநிதி. யாரு? ஸ்டாலின். உதயநிதியின் தந்தையாக பெருமைப்படுகிறேன். ஜனவரி இருபத்தி மூணு. ஜூலை இருபத்தி ஜூலை இருபத்தி மூணு உதயநிதி அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு விளையாட்டுத்துறையில் புத்துணர்ச்சி, பெற்றவரை மகிழ வைக்கும் மகிழ வைக்கக்கூடியவராக இருக்கிறார் உதயநிதி. அக்டோபரில் உதயநிதி ஸ்டார் என்றால் அவருடைய துறையும் ஸ்டார் துறையாக வளர்ச்சி, சாம்பியன்களை உருவாக்கி வரும் துறையின் கேப்டன் அவர். அப்புறம் நவம்பரில் ரொம்ப அழகாக சொல்கிறார், தான் வளர்த்த பிள்ளை தானே தன் கடமைகளை முனைப்புடனும் சிறப்புடனும் நிறைவேற்றும் ஆற்றலை பார்த்து மகிழும் தாயின் மனநிலையுடன் தம்பி உதயநிதியின் செயலாற்றலை கண்டு மகிழ்கிறேன். வேற யாரும் புகழ வேண்டாம், நான் புகழறேன். அது பாருங்க. அடுத்தது அவர் இந்திய அளவில் முதல்வருக்கே முதல்வராக திகழ்கிறார் மு க ஸ்டாலின். யார் சொல்றது? உதயநிதி. நம்பர் ஒன் முதல்வர் ஸ்டாலின். மு க ஸ்டாலின் சிறப்பாக செயல்பாடு காரணமாகவே உள்ளாட்சி தேர்தலில் திமுக வெற்றி. இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் முதலமைச்சர் என்ற பெயருடன் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி வருகிறார் நம் முதலமைச்சர். முதல்வர் மு க ஸ்டாலின், தோனி இருவரும் ஒரே உழைப்பால் உயர்ந்தவர்கள். ஸ்டாலின் நன்றாக கிரிக்கெட் விளையாடுவார். அவர் பந்து வீசினால் யாரும் விளையாட முடியாது. இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு குடும்பத்து அரசியல். அது வெளியில் இந்த அளவுக்கு பிரசித்தமாக பேசப்படுகிறது. இதெல்லாம் பார்த்து பத்திரிகையெல்லாம் மௌனமாக இருக்கிறார்கள். இந்த சசி தரூர் சொன்னார், இதெல்லாம் கேள்வி கேட்கணும். இதெல்லாம் யாருமே கேட்க முடியாது. தமிழ்நாட்டில் there is no media which questions any of these petty statements which are being made. I don't know whether they could translate it in the way in which it appeared in the media. இதை பார்த்தா அங்கே மற்ற அமைச்சர்கள்லாம் என்ன பண்ணுவான், கையை பிசைஞ்சுட்டு உதயநிதியின் புத்தி கூர்மை பற்றி அன்றைக்கே வியந்தார் கருணாநிதி. துரைமுருகன் கருணாநிதியும் ஸ்டாலினையும் தூக்கி சாப்பிட்டு விடுவார் உதயநிதி. துரைமுருகன் கருணாநிதியுடன் இருந்தேன், ஸ்டாலினுடன் இருக்கிறேன், உதயநிதியுடன் உதயநிதியுடனும் இருப்பேன், அவரது மகனுடனும் இருப்பேன். துரைமுருகன் தாய் பதினாறு அடி பாய்ந்தால் குட்டி முப்பத்தி ரெண்டு அடி பாய்கிறது. இது அமைச்சர் காந்தி. இந்தியாவிலேயே தலை சிறந்த சட்ட சப சட்ட உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் தான், அமைச்சர் சேகர் பாபு. இந்தியாவிலேயே இந்தியாவின் தலைவரே உதயநிதி தான். இது ஏவா வேலு. பேரரசர் போல ஸ்டாலின், சிற்றரசர் போல உதயநிதி. இது கே என் நேரு. இதுதான் இன்னைக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டில் கடமை உணர்வோடு இருந்த ஒரு கட்சியில் இந்த மாதிரி ஒரு நிலைமை.
சித்தாந்தம் என்ற உணர்வை மறந்து, கட்சி உணர்வு மறந்து இன்றைக்கு திமுகவில் இருக்கிறது வெறும் கூடு தான், கட்சி தான். அந்த கட்சி ஆட்சி இருப்பதனால தான் அது இருக்கிறது.
நான் கேட்கிறேன், எங்க ஊர் கண்ணதாசன் அவர் எழுதின வனவாசத்தை ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் ஒரு ஒரு ஊர்லையும் படிச்சா உங்களால மூஞ்சி காட்ட முடியுமா? அண்ணாதுரையும் கருணாநிதியும் எப்படியெல்லாம் மிகவும் மோசமான கீழ்த்தரமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதை எங்க ஊர் கண்ணதாசன் எழுதியிருக்கான். பேசட்டுமா? சவர்கர் பத்தி நீங்க பேசுவீங்களா? யார் இந்த திராவிட இயக்கங்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலத்துல திராவிட கழக மாநாடு, மாநாட்டுக்கு தலைமை ஈவேரா. அந்த மாநாட்டினுடைய தீர்மானத்தை முன்மொழிந்தவர் சி என் அண்ணாதுரை. அந்த தீர்மானம் என்ன சொல்லுது? வெள்ளையன் வெளியேற வேண்டுமா? காந்தியார் சொல்லுகிறார். இதுல ஒரு வார்த்தை கூட என்னதில்லை அந்த தீர்மானத்தினுடைய வார்த்தைகள். வெள்ளையன் வெளியேற வேண்டுமாம் காந்தியார் சொல்லுகிறார். காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறது. அதனாலதான் இந்த கே செல்வம், கே செல்வம் தானே, பெருந்தொகை வந்துட்டா செல்வ பெருந்தொகைன்னு வச்சுக்கலாம். பணம் நிறைய வந்துட்டுல, அதனால பெருந்தொகை. அதனால இந்த கே செல்வத்தை கேட்கிறேன், காந்திக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறதுன்னு தீர்மானம் போட்டது திக திமுக. காந்திக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறது, அதற்கு வைத்தியம் செய்யக்கூட இங்கிலாந்து தேசத்திலிருந்து தான் வைத்தியரை வரவழைக்க வேண்டும். வெள்ளையன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும். இந்தியாவில் கார் ஓடாது, பஸ் ஓடாது, தபால் தந்தி இருக்காது. இந்தியாவால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. அட மானங்கட்டவங்களா, அணுகுண்டே தயார் பண்ணார் அடல்ஜி, அணுகுண்டு. ஆனா திமுக திக போட்ட தீர்மானம் என்ன? ஈவேரா தலைமையிலே சி என் அண்ணாதுரை கொண்டு வந்த தீர்மானம் என்ன சொல்லிது? இந்தியாவால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. அதனால வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்த கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் என தீர்மானம் போட்ட தேச துரோகிகள் திக திமுக. என்ன பேசுவீங்க நீங்க? வீர் சவர்கர் பத்தி பார்லிமெண்ட்ல பேசுவீங்களா? வாய்கிழிய உங்களோட வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏத்துறதுக்கு ராஜாவே போதுமே. ஆனா இப்ப நிறைய பேர் இருக்காங்க. ஆகவே இன்று நாட்டுப்பற்றில்லாத நய வஞ்சகர் கூட்டம் தமிழகத்திலே ஆட்சியிலே இருக்கிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். இதை தூக்கி எறிய வேண்டியது ஒரு ஒரு தேசபக்தனுக்கும் கடமை. எப்படி ஆட்சி இன்று தமிழகத்தில் நடக்குது? விக்கிரபாண்டின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் என்ன வருது? விஷச்சாராயம் தான் ஞாபகம். விஷச்சாராயத்தில் அறுபத்தெட்டு பேர் உயிர் இழந்திருக்கிறார்கள்.
அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நீ ஜர்க் ரியாக்ஷன்னு சொல்லுவாங்க ஆங் ஆங்கிலத்தில். திடீர்னு ஒரு இடத்துல ஒருத்தன் கீழே விழுந்தான்னா நம்ம எப்படிமோ, அது that is called knee jerk reaction. உடனே காவல்துறையில் காவல்துறையானது உடனே தமிழ்நாடு முழுக்க ரைடு, நாலாயிரத்தி எழுநூறு லிட்டர் கள்ளச்சாராயம் அழிச்சாங்க. எண்ணூத்தி எண்பது பேர் கைது செய்யப்பட்டார்கள். நான் கேட்கிறேன், அந்த மூணு நாள்ல இந்த நாலாயிரத்தி எழுநூறு லிட்டர் உற்பத்தி பண்ணானா? இல்லையே. தினந்தோறும் கள்ளச்சாராய உற்பத்தி நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி நம்ம டாஸ்மாக் கடை இருக்கோ அப்படி தமிழ்நாடு முழுக்க சந்து கடை இருக்கா இல்லையா? டாஸ்மாக் சரக்குல போதை இல்லைங்கிறதுனால தான் சந்து கடையில சாராயம் வாங்கி குடிக்கிறான்னு எங்க அண்ணன் துரைமுருகன் சொல்லியிருக்கார். எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஎம்கே லீடர் துரைமுருகன் தான். பளிச்சுன்னு உண்மையை பேசுற ஆள். என்ன சொல்றாரு? நாங்க சாராய கடையில கள்ளச்சாராயமே அங்க கொடுக்கிறோம், ஸ்பூரியஸ் லிக்கர், அதனால போதை ஏறல, அதனால சந்து கடைக்கு போறான். ஆஹா, என்ன ஒரு பெரிய உள்ளபடியே நம்ம பாராட்டணும். உள்ள இருக்கிற விஷயத்தை சிரிச்சுக்கிட்டே வெளில சொல்லிடுவார். நான் கேட்கிறேன், அந்த எண்ணூத்தி எண்பது பேர் அன்னைக்கு தான் போனானா? தமிழகத்திலே நம்ம ஏமாற்றுகின்ற ஒரு அரசாங்கம் இருந்து கொண்டு இருக்கிறது. நீங்க டாஸ்மாக் கடையிலேயே குவார்டருக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்க. அது தவிர சந்து கடையில் விற்கிறது, விற்கிறவன்லாம் யாரு? நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டை பத்தி நினைச்சாலே நமக்கு தூக்கம் வராது. இந்த உலகத்திலேயே மிக மோசமான நிர்வாகம் இருக்கின்ற சமூக சீர்கேடு தமிழ்நாட்டில் தான்.